ஹாய் ஹலோ வணக்கம். ஆஹா கல்யாணம் நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம தாத்தா பாட்டி இருந்துட்டு சூர்யா கிட்ட வந்து, சூர்யா அங்க பாரியா, நீ எந்த வேலை செஞ்சாலும் கண்டிப்பா சீக்கிரமா முன்னேறுவேன்னு எனக்கு தெரியும், நீ வந்து இந்த வேலையே பாரு அப்படின்ற மாதிரி நம்ம சூர்யாவை ஆசீர்வாதம் பண்றாங்க. நம்ம சூர்யாவுக்கு இந்த வார்த்தையை கேட்டதுமே ரொம்பவே சந்தோஷமாயிடுது. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு, இங்க பாருங்க தாத்தா, நீங்க கூட இருந்தா நாங்க எப்பவுமே சந்தோஷமா இருக்கோம், நீங்க கூட இருந்தா மட்டும் எங்களுக்கு போதும், நீங்க கூட இருந்தா மட்டும்தான் எங்களுக்கு பெரிய பலமாவே இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம மகா இருந்துட்டு தாத்தா பாட்டி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம மகாவை நினைச்சு தாத்தா பாட்டியும் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காயத்ரி இருந்துட்டு மகா கிட்ட வந்து, மகா உன்னோட மனசு தெரியாம உன்னை கஷ்டப்படுத்திட்டு பேசிட்டேன் மகா, என்ன ரொம்ப ரொம்பவே சாரி மகா அப்படின்ற மாதிரி நம்ம காயத்ரி இருந்துட்டு ம மகா கிட்ட கேட்கவும் மகா இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தை, ஆஹ் இங்க யாரு மேலேயுமே எனக்கு கோவம் இல்லை, ஆஹ் நீங்க எல்லாருமே என்னோட சொந்தம் தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி ரொம்பவே பொறுமையா பதில் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம காயத்ரி இருந்துட்டு ரொம்பவே தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு, இங்க பாருங்க, இந்த வீட்டுல இருக்கிறங்கன்னு சொல்லிட்டு நீங்க யாருமே கவலைப்படாதீங்க, இது உங்க வீடா நினைச்சு இருந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஆஹ் சூர்யா இருந்துட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுறாரு. நம்ம மகாவோட அப்பாவும் சூர்யாவும் சேர்ந்து நிறைய மண்பானங்கள் உருவாக்கி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்து நம்ம சூர்யா இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. இந்த பிசினஸ நான் பெரிய லெவல்ல போ கொண்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யா இருந்துட்டு மகாவோட அப்பா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஆஹ் நம்ம மகாவோட அப்பா இருந்துட்டு, சரிங்க மாப்பிள்ள, நீங்க என் கூட இருந்தாவே போதும், கண்டிப்பா இந்த பிசினஸ் பெரிய லெவல்ல போவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம மகாவோட அப்பாக்கு இருந்துட்டு பெரிய ஆர்டரா ரெண்டு வருது. நம்ம மகா கிட்ட வந்துட்டு நான் எனக்கு ரெண்டு சிலை பெரிய சிலையா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுக்குறாங்க. இதை கேட்ட மகா இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. கண்டிப்பா உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி நம்ம மகா இருந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சூர்யா இருந்துட்டு, கண்டிப்பா மகா இந்த சிலையை மட்டும் செஞ்சு கொடுத்தா கண்டிப்பா நம்ம ஃபேமிலிக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், கண்டிப்பா சீக்கிரமா வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. டெலிவரி டேட் வந்து டூ டேஸ்ல எனக்கு கொடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. கண்டிப்பாங்க டூ டேஸ்ல உங்களுக்கு கொடுத்தே ஆவேன் அப்படின்ற மாதிரி நம்ம மகாவும் கமிட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் அந்த சிலையை செய்யறதுக்காக நம்ம மகாவோட அப்பாவும் மகா, சூர்யா, நம்ம கோடீஸ்வரி, வீட்டுல இருக்கிற எல்லாருமே ரொம்பவே சப்போர்ட்டிவா அந்த சிலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த சிலையவும் செஞ்சு முடிச்சுட்டு முழு சிலையா பாக்குறாரு நம்ம சூர்யா. பார்த்ததுமே தன்னோட உழைப்புல ஒரு சிலை வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு, இங்க பாருங்க சூர்யா, இந்த சிலைய பார்த்தா எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு, இது வரைக்கும் நான் தனியா செஞ்சிருக்கேன், ஆனா இந்த மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷம் கிடைச்சதே இல்லை சூர்யா அப்படின்ற மாதிரி நம்ம சூர்யா கிட்ட மகா சொல்லவும், சூர்யா இருந்துட்டு, இங்க பாரு மகா, எத்தனையோ பிசினஸ்ல நான் எவ்வளோ பெரிய ப்ராஃபிட் எல்லாம் நான் அனுபவிச்சிருக்கேன். ஆனா இந்த சந்தோஷத்தை நான் அனுபவிச்சதே இல்லை மகா. எனக்கு இதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மகா அப்படின்ற மாதிரி நம்ம சூர்யா இருந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் கேட்டா நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு ரொம்பவே பெருமைப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டுல இருக்கிற எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா அனாமிகா இருந்துட்டு நம்ம கோடீஸ்வரி நம்ம சித்ராக்கு கால் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. நம்ம சித்ராக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. அவங்க என்ன பண்ணாலும் சந்தோஷமாவே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அவங்கள ஏதாச்சும் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு சிலைய பத்தியும் சொல்றாங்க. சிலைய வந்து டெலிவரி எப்படி கொடுக்குறாங்கன்னு நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சித்ரா இருந்துட்டு ரெண்டு ஆளுங்களை செட் பண்ணி அந்த சிலையெல்லாம் அடிச்சு உடைக்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சூர்யாவும் மகாவும் அந்த சிலை பக்கத்துலயே உட்காந்துட்டு எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பிரபா இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, நீங்க சூப்பரா வேலை செய்யறீங்க மாமா அப்படின்ற மாதிரி நம்ம சூர்யாவை ரொம்பவே என்கரேஜா பேசிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா இருந்துட்டு இங்க பாருங்க சூர்யா, உங்களுக்கு ஐஸ் வைக்கிறேன், அவளெல்லாம் நம்பாதீங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஆஹ் நம்ம ஐஸ்வர்யாவும் ஒரு பக்கம் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து தாத்தா இருந்துட்டு ஆஹ் இந்த மாதிரி கலக்கலன்னு தான் ஆஹ் இருக்கணும் வீடுனா அப்படின்னு சொல்லிட்டு உதாரணமா சொல்லிட்டு இருக்காரு. நம்ம பாட்டி இருந்துட்டு இங்க பாரியா சூர்யா, நீங்க எப்பவுமே இந்த மாதிரி இருக்கணும்யா, இந்த குடும்பம் எப்பவுமே சிரிச்சுட்டே இருக்கணும் தான் நான் நினைக்கிறேன்யா அப்படின்ற மாதிரி நம்ம பாட்டி இருந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சூர்யாவும் மகாவும் ரொம்பவே சந்தோஷமா அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ஆர்டரும் ஆர்டரும் முடிச்சு கொடுக்குற மாதிரி எல்லாமே பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆர்டர் கொடுக்கறதுக்காக நம்ம மகா இருந்துட்டு கால் பண்ணி நாளைக்கு சிலையை எடுத்துட்டு போயிடுங்க அப்படின்ற மாதிரி நம்ம மகா சொல்லிடுறாங்க. நம்ம சூர்யாவும் மகாவும் சொன்ன மாதிரியே அந்த சிலையை ஆர்டர் நம்ம அந்த சிலையை வந்து டெலிவரி பண்ணுவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.